அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் வாழ்த்துகின்றேன். நாம் திருப்பாடல்களை படித்து வருகின்றோம். இந்த காணொளியில் நான் இன்னொரு திருப்பாடலை பதிவு செய்ய விரும்புகிறேன். திருப்பாடல் 34. இந்த திருப்பாடல் கடவுளுக்கு நன்றி கூறுகின்ற ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. கடவுளுடைய கருணையையும் அவருடைய இரக்கத்தையும் பாதுகாப்பையும் வியந்து போற்றுகின்ற, நன்றி சொல்லுகின்ற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. அதே வேளையில இரண்டாவது பகுதியை பார்க்கின்ற பொழுது ஒரு அறிவுரை பகுதியாகவும் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில நாம் எப்படி வாழ வேண்டும், எந்த வழியில் நாம் செல்ல வேண்டும், அவ்வாறு சென்றால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. எபிரேய மொழியில அகர வரிசையில இது எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேய எழுத்து முறைப்படி அகர வரிசையில இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் சொல்லுவாங்களே, அந்த முறையில இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. மிகவும் ஒரு அருமையான வடிவம் கொண்ட பாடலாக இதை நாம் பார்க்கின்றோம். இந்த பாடலை நாம் படிக்கின்ற பொழுது பழைய ஏற்பாட்டில் நாம் படிக்கின்ற 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 10 முதல் 15 வரை உள்ள வசனங்களை எடுத்து படித்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும் என நான் நினைக்கின்றேன். 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 10வது வசனம் முதல் நாம் வாசிக்கிற பொழுது, தாவீது அரசர் காத் மன்னன் ஆக்கீசிடம் வருகிறார். அவர் அங்க வருவதற்கு என்ன காரணம் என்றால், சவுல் தாவீதை கொல்ல திட்டமிடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஆபத்தான நிலையிலே தாவீது தப்பித்து ஓடி அவர் தனக்கு தெரியாமலே காத்தின் மன்னன் ஆக்கீசிடம் வந்து சேர்ந்து விட்டார். அங்கு வந்த உடனே அவருடைய அலுவலர்கள் தாவீதை கண்டுபிடித்து விடுகிறார்கள். இவர் தாவீது அரசர் அல்லவா? சவுல் 1000 பேரை கொன்றான், தாவீதோ 10,000 பேரை கொன்றான் என்று பெண்கள் நடனமாடி தங்களுக்குள் பாடிக்கொள்ளவில்லையா என்றார்கள். தாவீது தன்னை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று நினைத்து பயந்து போகின்றார். உடனே மன்னன் முன்பாக பைத்தியக்காரனைப் போல் நடிக்க ஆரம்பிக்கின்றார். பைத்தியம் பிடித்தவரைப் போல அவர் நடிக்க ஆரம்பிக்கிறார். கிறுக்கு பிடித்தவனைப் போல அவர் அந்த இடத்துல அரச முன் நடிக்கின்றார். மிக குறிப்பாக வாயிலிருந்து நுரை ஒழுகச் செய்து தாடை வழியாக அதை அப்படியே அவர் அனுப்புகிறார். இப்படியாக ஒரு பைத்தியக்காரன் போல் நடிக்கின்றார். அப்பொழுது தாவீது சொல்வார், நம்முடைய நாட்டிலே பைத்தியங்கள் குறைவா? இங்கே இன்னொரு பைத்தியம் வந்து விட்டது.
இவனை விரட்டுங்கள் என்று சொல்லி அரசர் கோபப்பட்டு தாவீதை விரட்டி விடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நிலையிலிருந்து தப்பித்துக் கொண்டதுனால தாவீது அரசரை பாடியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. முதல் வசனம், ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். ஆண்டவரை எக்காலமும் நான் போற்றுவேன், அவருடைய புகழ் என்னுடைய நாவிலே ஒலித்துக் கொண்டே இருக்கும். காரணம், ஆண்டவர் எனக்கு நன்மைகள் பல செய்திருக்கிறார். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். இந்த இரண்டாம் வசனமும் மூன்றாம் வசனமும் நமக்கு பெருமை என்ற ஒரு வார்த்தையை எடுத்துரைக்கிறது. நாம் ஆண்டவர் மீதுதான் பெருமை கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். ஆண்டவரை நாம் பெருமைப்படுத்துவோம். சில பேர் தங்களுடைய சொத்துக்களை நினைத்து பெருமைப்படுவார்கள், பதவியை நினைத்து பெருமைப்படுவார்கள், தகுதியை திறமைகளை வைத்து பெருமை அடித்துக் கொள்வார்கள். ஆனால் அதைவிட மேலாக கடவுளுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருந்து கடவுளுடைய பெருமையை பறைசாற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். துணை வேண்டி நான் செபித்தேன், நெருக்கடி வேளையில் நான் செபித்தேன், ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார். எல்லா விதமான நெருக்கடிகள் அச்சத்தினின்றும் ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார் என இந்த ஆசிரியர் பாடுகிறார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். மிளிர்ந்தனர் என்று சொன்னால் பிரகாசம் அடைந்தனர், ஒளியை பெற்றனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். இந்த பாடலை இயற்றிய ஆசிரியர் தன்னை ஒரு ஏழையாக பாவித்து ஆண்டவரிடம் அவர் பேசுகிறார், சொல்லுகிறார். இந்த ஏழை கூவி அழைத்தான். நமக்கு நன்றாகவே தெரியும், பழைய ஏற்பாட்டிலே கடவுள் ஏழைகளின் கடவுளாகத்தான் நமக்கு சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். ஏழைகளின் சார்பாகத்தான் அவர் குரல் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கடவுளை நம்பி இந்த பாடலாசிரியர் தன்னுடைய வாழ்க்கையை உணர்ந்து பாடுகிறார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். நாம் எப்பொழுது கூவி அழைப்போம்? நெருக்கடி வேளையிலே நாம் கூப்பிடுவோம் ஆண்டவரை. சாதாரண குரல் எழுப்ப மாட்டோம், சத்தமாக நாம் கூவி அழைப்போம். அதைத்தான் இந்த ஆசிரியர் சொல்லுகிறார். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார்.
ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். அந்த சுவையோடு இந்த கருத்து வெளிப்படுவதனால ஆண்டவரை நீங்கள் சுவையுங்கள். அவர் இனியவர், அதாவது கடவுள் நல்லவர், நல்லது செய்கிறவர், நல்ல எண்ணத்தோடு இருக்கிறவர், நமக்கு தீமை செய்ய மாட்டார். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. சிங்கக்குட்டிகள் அந்த வார்த்தையோடு இன்னொரு மொழிபெயர்ப்பு நாம் செய்யலாம். அதாவது பணக்காரர்கள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. ஆண்டவரை நம்புவோருக்கு, ஆண்டவர் மீது அச்சம் கொண்டு வாழ்வோருக்கு அவர் நிச்சயமாக துணை புரிவார். வாரீர் பிள்ளைகளே, இது ஒரு அழைப்பு, சரிங்களா? இது ஒரு அழைப்பு. வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்வதை கேளீர். அதாவது யூத சமயத்துல ஞானிகள், பெற்றோர்கள் குழந்தைகளை பார்த்து, வாருங்கள் வாருங்கள், நான் உங்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கிறேன், அறிவுரைகளை தருகிறேன் என்று அழைப்பார்கள். அதை நாம் இங்கு பார்க்கிறோம். வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்லுவதை கேளுங்கள். ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். அதாவது கடவுள் பயத்தோடு வாழ நான் உங்களுக்கு கற்பிப்பேன். அப்படி நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். வாழ்க்கையில் இன்பம் காண விருப்பமா? நம்ம எல்லோருக்கும் விருப்பம் தானே. வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கையில பல நாட்கள், நெடுநாட்கள் மகிழ்ச்சியோடு வாழ என்ற விருப்பம் இருக்கிறது இல்லையா? அப்படி நாம் என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்லுகிறார், வாழ்வின் வளத்தை தூய்க்குமாறு உனக்கு நாட்டம் இருந்தால் தீச்சொல்லி நின்று உன் நாவை காத்திடு. முதலாவதாக உன் நாவை நீ கட்டுப்படுத்துவாயாக. நீ பேசுகின்ற வார்த்தைகளை உணர்ந்து பேசுவாயாக. வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு. வஞ்சக மொழி பேசாதே. தீமையை விட்டு விலகு, ஓடிப்போ. நன்மையே செய், நல்வாழ்வை நாடு, அதை அடைவதிலேயே கருத்தாயிரு. இவையெல்லாம் அறிவுரையாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஒருபுறம் நன்றி சொல்வதாக போற்றுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். இன்னொரு புறம் ஆண்டவர் கொடுக்கிற அறிவுரையாக இது இருக்கிறது. நாம் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் தீமையை விட்டு விலக வேண்டும். தீமையை நாம் அனுமதிக்க கூடாது. ஆண்டவர் கண்கள் நீதிமான்களையே நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். நம்பிக்கை பாருங்கள். நாம் நேர்மையாக வாழ்ந்து தீமையை விட்டு விலகி ஆண்டவரை நோக்கி செபிக்கிற பொழுது அவர் நம்முடைய மன்றாட்டுக்கு செவி சாய்க்கின்றவராக இருக்கிறார். அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கிறவராக இருக்கிறார். குறிப்பாக யாருக்கு? உடைந்த உள்ளத்தோருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். உடைந்த உள்ளம், வேதனையோடு இருக்கிற உள்ளம், உள்ள குமுறலோடு இருக்கிற இந்த நேரத்தில் நாம் ஆண்டவரை பார்த்து செபிக்கிற பொழுது நம் அருகிலே அவர் இருப்பதாக இந்த பாடலாசிரியர் நமக்கு எடுத்துரைக்கிறார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்கள் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றுள் ஒன்றும் முறிபடாது. தீயோரை தீவினையே சாகடிக்கும். நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார். ஆண்டவரிடம் நாம் அடைக்கலம் புகுவோம். ஆண்டவரை நம்பி வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பும் அரணுமாக இருக்கிறார். ஜெபிப்போம். அன்பு தந்தையே, நீ தந்திருக்கிற அனைத்து கொடைகளுக்கும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, வாழ்நாள் முழுவதும் நாங்கள் உமது நன்மை தனத்தை எண்ணி மகிழ்ந்து பாடுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் நெருக்கடியான வேளையில் உம்மை நோக்கி அழைத்த பொழுது எங்கள் கூக்குரலுக்கு செவி சாய்த்தீர். உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறோம். தீமையை விட்டு விலகி நன்மையே செய்ய எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும். ஆண்டவரே, நாங்கள் தெய்வ பயத்தோடு வாழ அருள் தாரும். நாங்கள் எப்பொழுதும் உமது மேன்மைக்காகவே நல்ல காரியங்களை செய்து சமூகத்தை மேன்மைப்படுத்த ஆசீர்வதிப்பீராக. அன்பு தந்தையே, நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு பாதுகாப்பையும் அடைக்கலத்தையும் தந்து ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.